நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட பண்ணையில் வந்து பெருவிடை சேவல் எடுத்துகிட்டு வந்திருக்கோன்ட்டு போன வீடியோவில் போட்டிருந்தேன். அதுக்கு ஜோடியாக ஒரு பெட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னு சொல்லியிருந்தேன்ல, அது இந்த பெட்டை தான். அது பிளாக் கலரில் இந்த பெட்டை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கருங்காலில் நல்ல பெட்டை, வால் டைப்பெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த பெட்டையை பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இதை கொண்டு வந்து நம்ம பண்ணையில் சொந்த சேவலோடு விட்டாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயந்தாப்புல இருந்துச்சு, புது இடம் அப்படிங்கிறதுனால. அப்புறம் போக போக ஓரளவுக்கு பழகி செட்டாகி வந்துடுச்சு. இது பார்த்திங்கன்னா இன்னும் முட்டையிட ஆரம்பிக்கலை, கன்னி விடை தான், முட்டையிடுற பக்குவத்தில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளில் முட்டை விட ஆரம்பிச்சிரும். அதுக்கு ஜோடியாக அந்த சேவலுக்கு நம்ம அந்த பெட்டையை போட்டிருக்கிறோம். இந்த பெட்டை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பெட்டை கோழியோட வெயிட்டு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 2 கிலோ 200 கிராம் இருக்குது, 2,200 இருக்குது. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.